கலக்கிட்டடா கலக்கிட்டடா கலக்கிட்டடான்னு அந்த டைரக்டர் போட்டு போலீஸை வந்து இறங்குறாரு. இது சம்பந்தமான சில ஸ்டில்ஸ் எல்லாம் லீக் ஆகியிருந்தது. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் தான். சிங்கம் எத்தனை வயதானாலும் அது கர்ஜித்தே தீரும். இந்த வீடியோ டக்குன்னு வைரல் ஆனதுக்கு காரணம் இதெல்லாம் தலைகீழ தண்ணி குடிக்கணும். நீங்கள் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி சன்ரைஸ் ஷாட் எடுக்கவே முடியாது. இந்த மாதிரி வந்து சரியாக வரமாட்டேன்றாரு, கால் ஷீட் சொதப்புறாரு. STR forty eight என்ன ஆச்சு? சிம்பு வந்தால் நான் வரல, மீதி படம்லாம் நான் பார்க்குறேன் ஏரியா. அவராக கதை கேட்கறது, அவராக கால் ஷீட் பேசுறது, அவராக சம்பளம் பேசுறது, எல்லா முடிவுகளும் அவரே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் தாண்டி மிக திறமையான ஒரு நடிகர் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. தக் லைஃப் அவருக்கு S T R forty eight update வரும்னு பார்த்தா தக் லைஃப்ல இருந்து சிம்பு அப்படி ஸ்டைலிஷாக ஒரு ஜீப்பில் வந்து போலீஸை வந்து இறங்குறாரு. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் தான். தக் லைஃப் படத்திற்குள் சிம்பு இருக்கிறார்ன்றது தெரியும். இப்படி ஒரு அப்டேட் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. அது காரணம் என்னன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அது சம்பந்தமான சில ஸ்டில்ஸ் எல்லாம் லீக் ஆகியிருந்தது. ஓகே, சில புகைப்படங்களே வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்னென்னு ஒரு வீடியோ விட்டாச்சு. இல்லை, ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, தக் லைஃப் முழுக்க முழுக்க கமலஹாசன் மணிரத்னத்துடைய படம். அது ஒரு முப்பத்தேழு வருடங்களுக்கு பிறகு ரெண்டு பேரும் இணையிற ஒரு படம். நாயகன்ற ஒரு மாபெரும் இட்டு இன்றைக்கு வரைக்கும் வந்து நாயகன் படத்தை நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கார அதுக்கான காரணம் என்னென்னா கமலஹாசனும் மணிரத்னம் தான். இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இணைகிறாங்க. தக் லைஃபோட அந்த டைட்டில் வீடியோ கூட வந்திருந்தது. கமலஹாசன் அவருக்கே உரிய பாணியில் உலகநாயகன் கமலஹாசனுக்கு நீங்கள் நடிப்பு சொல்லித்தரணும் அல்லது வந்து ஸ்க்ரீனில் எப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியே தர தேவையில்லை. வந்து சிங்கம் எத்தனை வயதானாலும் அது கர்ஜித்தே தீருன்ற மாதிரி அந்த ப்ரோமோ வீடியோ அல்லது வந்து டைட்டில் வீடியோவில் வந்து நான் காயல்பட்டினத்துக்காரன் அப்படின்னு சொன்னது. அப்புறம் தக் லைஃப் எப்போ ஆரம்பிக்கும், அப்புறம் வந்து கமலஹாசன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டார், அப்புறம் கமல் இல்லாமலே போய் செர்பியாவில் படம் எடுக்கிறாங்க, இல்லை கமல் வந்து இந்த படத்துலேருந்து விலகிட்டார், இந்த மாதிரியான வதந்திகள்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு வழியாக வந்து டெல்லியில் இதனுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து டெல்லியில் வந்து கமலஹாசன் சிலம்பரசன் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் எடுத்திருக்காங்க. முக்கியமாக டெல்லியில் பிரசித்தி பெற்ற ஒரு அனுமன் கோயில் பக்கத்தில் இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருந்தது. இது முக்கியமாக சொல்கிறதுன்னா, இது ஒரு மணிரத்னம் கமலஹாசன் படமாக இருந்தாலும் சிலம்பரசனுடைய இந்த வீடியோ டக்குன்னு வைரல் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, ஓகே இதை வந்து படத்தை படமாக பார்க்குறோம், இதுக்குள்ளே வந்து எந்த இந்த கமலஹாசன் மணிரத்னம் இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்கலாம் கிடையாது. வந்து இதில் வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற இந்த படம் வந்து இது ஒரு முக்கியமான படம். நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த வீடியோ வந்ததுலேருந்து ஒரு போலீஸாக அப்படி வந்து அந்த ஜீப்பில் வந்து அப்படி இறங்கி நிற்கிற இது காட்சி. அது கூட சில பேர்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. செக்கச்சு வந்த வானம் படத்துலேருந்து சில காட்சிகள்லாம் வந்து ஃபுட்டேஜ் வச்சுருந்தார் பொழுது மணிரத்னம், அதை எடுத்து விட்டுட்டாரு என்னவோன்னு. செக்கச்சவந்த வானத்தில் விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாலும் வந்து சிம்புவோடைய அந்த போர்ஷன் தான் பெரிய அளவில் பேசப்படுது. நீங்கள் அருண் விஜய், விஜய் சேதுபதி இவங்களை தாண்டி அதுக்கு காரணம் என்னென்னா, மணிரத்னத்திற்கு வந்து சிம்பு மீது ஒரு தனி பாசம், கருணை இப்படிலாம் கூட சொல்லலாம். ஒரு என்னென்னா, ஒரு சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக பெரிய எல்லா திறமையும் இருக்குது, அவர் பாட்டுன்னு போராடிக்கிட்டு இருக்காரு, அவருக்கான இடம்னு ஒன்று வரல இல்லை. அந்த நிறைய சிம்புவை பற்றி சொல்லுவாங்க வந்து. எனக்கே கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன், அப்புறம் வந்து ஹரி, ஏ வெங்கடேஷ், மணிரத்னம் இவங்க டைரக்ஷனில் நடிக்கும் போதெல்லாம் வந்து சிலம்பரசன் சம்மந்தப்பட்ட எந்த கான்ட்ரவர்சியும் வரல. மற்ற யாராவது ஒரு டைரக்டரோ அல்லது ப்ரொடியூசரோ படங்களில் நடிக்கும்போது அவரை பற்றியான கான்ட்ரவர்சி நிறைய வர ஆரம்பிச்சது வந்து. அப்போது என்னன்னா, இந்த டைரக்டர்கள் பண்ணுற தப்பா இல்லை ப்ரொடியூசர்கள் அப்பப்போ இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சில வருடங்களுக்கு படம் பேர் என்னன்னு தெரியல, சன்ரைஸ் ஷாட் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு அந்த காலையில் விடிய காலை ஒரு அஞ்சு மணிக்கு போய் எடுப்பாங்க வந்து சன்ரைஸ் ஷாட்டு. அதுக்கு தனி பேட்டா, அதுக்கு தனி கால் ஷீட்டு, அதுக்கு இது இப்போ ஆர்டிஸ்ட்டு வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் ரெடியாக அங்கே இருக்கணும். இப்போ அந்த டைரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் சொல்கிறாங்களா, சிம்புவை நீங்கள் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி சன்ரைஸ் ஷாட் எடுக்கவே முடியாது, அதெல்லாம் தலைகீழ தண்ணி குடிக்கணும், வாய்ப்பே இல்லைன்றாங்களா. வந்து இவ்வளோதான ஒரு விஷயம், அது ஏங்க நம்மளுக்கிட்டே விவாதம் பண்ணிகிட்டு இருப்பானுன்ட்டு நேராக சிம்புக்கிட்டே போயிருக்காரு வந்து. சார் நாளைக்கு இது மாதிரி சன்ரைஸ் ஷாட் ஒன்று எடுக்கணும், அஞ்சு மணிக்கு நீங்கள் வந்துடுவீங்களான்னு. என்னங்க வந்துடுவீங்களான்னு கேட்குறீங்க, நீங்கள் டைரக்டரு நான் ஆர்டிஸ்ட். இல்லை இல்லை ஏடிஸ்லாம் சொல்கிறாங்க, தலைகீழ தண்ணி குடித்தா கூட சிம்புலாம் வந்து வெடிகாலம் அஞ்சு மணிக்கெலாம் கூப்பிட்டு வந்து உங்க உட்கார வைக்க முடியாது அப்படின்னு. சரி நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு அந்த டைரக்டர் கேட்டுக்கிறார். நான் ஒரு நாலு நாற்பதுக்கெலாம் வந்துடுவேன்னு. சரி நான் வரேன் போங்க நீங்கள் அனுப்பிச்சிட்டாப்லையும். அனுப்பிச்சுன்னு ஒரு சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த டைரக்டர் நாலு நாற்பதுக்கெலாம் வந்தால் ஒரு நாலு இருபதுக்கெலாம் வந்து உட்காந்து சிம்பு உட்காந்துக்கிட்டு அப்படி சேரில் கால் மேலே கால் போட்டு யூனிட்டாக இப்போ தான் வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு நடிகரை வேலை வாங்குற விதம், அந்த நடிகருக்கு வந்து சரியாக சொல்கிற ஒரு விஷயம், அந்த நடிகரை பற்றியான ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும் பொழுது அங்கேயே பேசி முடிக்கிறது தான். இப்போ அதை யாரும் இப்போ இப்போ யாரும் பண்ணுறதில்ல. பொது இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்களேன், சிம்பு இது மாதிரி வந்து சரியாக வரமாட்டேன்றாரு, கால் ஷீட் சொதப்புறாரு அப்படின்னா அந்த சம்மந்தமாக ப்ரொடியூசரும் அது சம்மந்தமாக பேசுறதும் கிடையாது அவர்கிட்ட, அந்த டைரக்டரும் கண்டு கண்டுக்கிறது கிடையாது. ரைட் ஓகே இப்படியே விட்ட பிறகு படம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இதை வந்து மீடியா முன்னாடி சோசியல் மீடியாவில் இதை பேசுறது தான் ஒரு பெரிய விஷயமா சமீப காலமாக இருக்குது. நான் நீங்கள் not only Simbu, பல முக்கியமான ஹீரோக்கள் சார் மாதிரி அவங்க என்ன ஒரு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன மாதிரியான விஷயத்தில் நடந்தாங்களோ அதெல்லாம் பேசுறது ஒரு விஷயமா மாறிடுச்சு வந்து. இது எல்லாம் தாண்டி இப்போ எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது வந்து. அது ட்ராப்பா இல்லை படமா தொடங்குமா? இல்லை எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டிற்கு கொடுத்த அட்வான்ஸ் பணம் தான் இப்போ தக் லைஃப்பில் சம்பளமாக பேசப்பட்டு சிம்பு உள்ள நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. நாம் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் அந்த படம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது கோடி அந்த படத்தினுடைய பட்ஜெட். அதனால் வந்து அந்த படத்திற்கு ஒரு ப்ரொடக்ஷன் டிசைன் பண்ணும் பொழுது அதில் என்ன ஆகும் அப்படின்னா வந்து சிம்புக்கு சரியாக வருமா? ஏன்னா Desingu Periyasamy ரஜினிகாந்துக்கு சொல்லி ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதை, ஒரு பெரிய பட்ஜெட்டு. ரஜினிகாந்துக்கு என்னென்னா பட்ஜெட்டை தாண்டி வந்து தேசிங்க பெரியசாமியால் இதை எடுக்க முடியுமான்னு அவருக்கு ஒரு டவுட் வந்து ஒரு வருஷமாக அந்த கதையோடய ரஜினிகாந்தோடைய ட்ராவல் ஆகி அது பிறகு நீங்கள் யாரை வேணாலும் வச்சு எடுத்துக்க ராஜான்னு அவர் அனுப்பிச்சிட்டாரு. இப்போ அதை அப்படியே சுற்றி வந்து ஐஸ்வரி கணேஷ், அப்புறம் கலைப்புலி தானு, கமலஹாசன், இப்போ சிம்புக்கு வந்து நிற்கிது வந்து. இதுதான் தாய்லாந்துலேயும் லண்டன்லேயும் போய் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தமான சில ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு வந்தார். ஆள் நல்லா ஃபிட்னஸாக மாறியிருக்காரு. இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு இந்த படம் வந்து சிம்புவோடைய சினிமா வாழ்வில் ஒரு இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி முப்பது கோடி வரைக்கும் இதனுடைய பட்ஜெட் அப்படின்னா, அதை சிம்புக்கான ஒரு ஓப்பனிங், அவருக்கான ஒரு பிஸ்னஸ்ஸு, இந்த படம் தாங்குமா அப்படின்னா கண்டிப்பாக ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் கமலஹாசன் தவிர, ஏன்னா இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து ப்ரொடக்ஷன்லாம் வந்து கமலஹாசனுடைய இளைய மகள் அக்ஷராஹாசன் பார்த்துக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு தகவலாக இருக்குது. அவங்களாம் ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணி இதெல்லாம் ரைட்டா இல்லை ப்ரொடக்ஷனை வந்து குறைக்கலாமா அப்படின்னு அந்த ஒரு ஒரு ஆலோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் தக் லைஃப்பில் ஜெயம் ரவி நடிக்கிறதா இருந்தது. டக்குன்னு அவர் வெளியே போயிட்டார். அதெல்லாம் கூட நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க, ஜெயம் ரவிக்கும் வந்து சிம்புக்கும் பொன்னியின் செல்வன் சமயத்திலேருந்தே வந்து ஒரு பெரிய கிளாஷ் ஓடிட்டு இருக்குன்னு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா பொன்னியின் செல்வனில் மணிரத்னம் சிம்பு உள்ளே கொண்டு வரணும்னு விருப்பப்பட்டார். வந்து அது என்ன கேரக்டர்னு தெரியல, உள்ளே கொண்டு வந்தது. அப்போது ஜெயம் ரவி சிம்பு வந்தால் நான் வரல அப்படின்ற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல். மணிரத்னம் மாதிரியான ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட இதெல்லாம் சொல்ல முடியுமான்னு தெரியல. சிம்பு உள்ளே வராருந்ததாக ஜெயம் ரவி போனாரா, இல்லை ஜெயம் ரவி போனதுக்காக சிம்பு உள்ளே வந்தாரா, அல்லது வந்து துல்கர் சல்மான் கேரக்டர் தான் சிம்பு பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் சிம்பு வந்து ஒரு போலீஸாக பிரமாதமான ஒரு ஒரு கெட்டப்போடு வந்து ஒரு ஒரு ஜீப்பில் வந்து ரவுண்ட் அடித்து நின்று இருக்காரு. ஓகே, தக் லைஃப்னு நடிக்கிறார். STR ஃபார்ட்டி எயிட் வந்து இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு என்ன மதில் மேல் பூனை மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. அது காரணம் என்னென்னா, ஒரு சமயம் தக் லைஃப் வந்து பெரிய ஹிட் ஆகிடுது, சிம்புவோடைய கேரக்டர் பெரிய அளவில் பேசப்படுதுன்னு வச்சுங்க, இமீடியட்டாக சிம்பு STR ஃபார்ட்டி எயிட் தூக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாறலாம். இதையும் தாண்டி வந்து இப்போ ஆரம்ப கட்ட காலத்தில் எல்லா ஹீரோக்களும் பெரும்பாலும் வந்து இந்த வாரிசு ஹீரோக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் வந்து அப்பாவுடைய பின்னணியிலிருந்து வந்தவங்க தான் வந்து. ஏன்னா நீங்கள் எஸ் ஏ சந்திரசேகர் ஆரம்பித்து பி வாசுடைய மகன் தொடர்ச்சியாக அவன் நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து சிவகுமார் சூர்யா, சிவகுமார் கார்த்தி அப்படி போகலாம். அப்படி வந்து சிம்புக்கு வந்து ஒரு பேக்ட்ராப்பாக கண்டிப்பாக ஆரம்ப கட்டங்கள் எங்கள் வீட்டு வேலைங்கலேருந்து அதுக்கு முன்னாடி குழந்தை நட்சத்திரமாக இருந்து டிஆருடைய பங்கு பெரும்பங்கு உண்டு. இந்த நேரத்தில் ஒரு சம்பவத்தை கொஞ்சம் பேருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு படம் சிம்பு நடித்த படம், அது என்ன படம்னு சொல்லல, வடபழனியில் இருக்கிற கமலா தேட்டரில் ஷோ முதல் காட்சி. சிம்பு, குரலரசன், அப்புறம் வந்து அவங்க அம்மா உஷா, டிஆர் எல்லாம் வந்து படம் பார்க்குறாங்க பால்கனியில். பார்த்து முடிஞ்சு இன்ட்ரோல் பிளாக்கு, இன்ட்ரோவில் வந்து அப்படி அப்படி நின்றுட்டு இருக்காரு டிஆர். டைரக்டர் வந்து அப்படியே கேட்குறாரு, அண்ணன் அப்படின்னு, இது என் மீதி படம்லாம் நான் பார்க்குறேன் ஏரியா அப்படின்ட்டு அவர் ஒரு மாதிரி குழப்பம் அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கார். வந்து திங்க் பண்ண இன்ட்ரோல் வரைக்கும் ஒரு மாதிரி படம் போயிட்டுருக்கு.
இன்ட்ரோலாம் முடியுது. முடிஞ்சு எண்டு கார்டு விழுந்தவுடனே மறுபடியும் அந்த டைரக்டர் வந்து அப்படியே வந்து நிற்கிறாரு. நின்னவுடனே டிஆர் என்ன பண்ணுறாரு, கலக்கிட்டடா கலக்கிட்டடா கலக்கிட்டடான்னு அந்த டைரக்டரை போட்டு தம்மு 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 தம்முன்னு அடி பின்னி அடிக்கிறார். கலக்கிட்ட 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 கலக்கிட்டேன்னு. இது வந்து அவரை பாராட்டுறாரா இல்லை அது கோவத்தில் அடிக்கிறாரான்னு பெரிய அளவில் இப்போ மாதிரி மீடியாக்கள் இல்லை. உண்மையாகவே வந்து அவர் வந்து அந்த டைரக்டர் நில குலைஞ்சு போகிறாப்புல. அது மாதிரி டிஆர் வந்து சொல்கிறார், அந்த படத்தில் வந்து ஒரு கருப்பண்ணசாமி சிலையை காட்டி ஒரு ஒரு காட்சிலாம் வரும். அந்த கருப்பண்ணசாமியை மேலே ஏறிடுச்சு, அதுதான் வந்து அந்த டைரக்டர் நான் அப்படி வந்து நடந்துக்கிட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தார். அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. அந்த படத்தோட பேர் வந்து காலை. இப்போ மீதி அது வந்து விளக்கமாக சொல்ல தேவையில்ல. அப்புறமா சிம்பு ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அவராக கதை கேட்கறது, அவராக கால்ஷீட் பேசுறது, அவராக சம்பளம் பேசுறது, எல்லா முடிவுகளும் அவரே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் தாண்டி சிம்பு மிக திறமையான ஒரு நடிகர் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. தக் லைஃப் அவருக்கு ஒரு மாநாடு மாதிரியான ஒரு பெரிய பேரையும் ஒரு ந ஒரு ஒரு அடுத்த கட்ட ஒரு தளத்தையும் கொண்டு வரும்னு நாம் நம்புகிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.